India vs Australia அஞ்சாவது டெஸ்ட் வந்து தேர்ட் நாள் வந்து போய் நிற்குது கைஸ். அதில் வந்து நம்ம ஆஸ்திரேலியா வந்து ஆதிக்கம் செலுத்திட்டாங்க. ஏன்னா பதினோரு ரன் அடித்தா வின், நீங்கள் பார்க்கும்போது வின் ஆகிட்டு இருப்பாங்க நம்ம ஆஸ்திரேலியா வந்து. ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறாங்க. பிரதீப் கிருஷ்ணா வந்து சூப்பரான ஒரு பவுலிங் போட்டார். ஏன்னா பும்ரா எல்லா டைமில் ஒரு சூப்பரான ஒரு பவுலிங் போட்டு விக்கெட் எடுத்தார். சிராஜ் ஒரு விக்கெட் எடுத்துக்கிற தவிர மற்ற யாருமே விக்கெட் எடுக்கல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பவுலிங் யூனிட் தான் நம்ம இப்போ இந்த இல்லை. ஏன்னா பும்ரா வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதுகு பிரச்சனைனால கே வெளியே போயிட்டார், ஆட முடியாமல். பேட்டிங்கில் மட்டும் ஆடலான்னு ஆடலான்னு ஆடினாரு, அதில் ரன் அடிக்க முடியல. இருந்தாலும் ரிஷப் பண்ட் ஒரு நாக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு நாக்கு ஆடினார் ரிஷப் பண்ட். அது இல்லாமல் சூப்பரான பவுலிங் போனால் இந்தியா லீக்ல வந்து இப்போ வந்து யாருமே இல்லை. பிரதீப் கிருஷ்ணா மட்டும் ஒரு மூணு விக்கெட் எடுக்கலாம், மேட்சாக அவங்க கையில் ஃபஸ்ட்டே முடிச்சுட்டு இருப்பாங்க. டிராவிஸை இஸ்து பிடிச்சி மனால ஓட்டினதே நம்ம பிரதீப் கிருஷ்ணா தான். ஏன்னா மூணு விக்கெட் அவர் எடுக்காமல் போயிட்டு இருந்தாருன்னா என்னாச்சு, ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பே மேட்சை முடிச்சுட்டு இருப்பாங்க. கான்டெஸ்ட்ன்ற ஒரு இருபத்தி ரெண்டு கிட்ட அடிச்சிட்டாரு அவர். கண்டிப்பாக அந்த அவர் அதிகமாக அடிச்சுட்டு இருப்பார். நம்ம சிராஜ் மட்டும் விக்கெட் எடுக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பவுலிங் யூனிட் நம்ம இல்லை இந்தியனுக்கு, அது மிஸ் பண்ணுறாங்க ரொம்ப. பும்ரா ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. பும்ரா மட்டும் இருந்தானா கண்டிப்பாக நம்ம இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொண்ணூறு ரன்னு கிட்ட இருந்து அஞ்சு விக்கெட் எடுத்தால் மேட்ச் முடிச்சுட்டு மாதிரி நம்ம சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் டக்குன்னு இங்கே பும்ராவோட வர முடியல. ஏன்னா போலிங் அவர் முப்பத்தி ரெண்டு விக்கெட் எடுத்துக்கிறார் இது வரைக்கும் ஆஸ்திரேலியா தெரியல. அவரே வந்து ஃபஸ்ட் டெஸ்ட்லேருந்து அவர் ரொம்ப கஷ்டமான இது சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு அவர் போட்ட ஓவர் அதிகமான வாரியான ஓவர் அதிகமாக போட்டார். ஏன்னா அவ்வளோ ஓவர் ஒரு பவுலர் போடாது, இருந்தாலும் நம்ம டீமுக்காக போடணுமேனு போட்டு டீமை வெற்றி பாதை எட்டுன்னு வந்தார். லாஸ்ட்டில் பார்த்தா அவரால் ஆட முடியல. ஆடி இருந்தால் கண்டிப்பாக இந்தியன் வந்து ட்ரா ஆகிக்கிறோம், இல்லை கண்டிப்பாக வின் ஆகிட்டு இருக்கோம். இல்லைனா எப்படி வேணால் இருக்கலாம் மேட்ச். அவர் இருந்தாலும் மேட்ச் வந்து எந்த பக்கம் திரும்பனே சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு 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 பவுலர்னு நம்ம ஜஸ்பிரீத் பும்ராவே சொல்லுவேன். ஏன்னா தனித்துவமான ஒரு அதே போல தான் நம்ம ரிஷப் பண்ட் எல்லாம் இந்த ஸ்கோரே வந்திருக்காது. முப்பத்தி மூணு பந்தில் அறுபத்தி ஒரு ரன் அடித்து ஒரு டி டுவெண்ட்டி பேட்ஸ்மேன் அப்படின்னு நிரூபிச்சுட்டு போனார். இது வந்து டெஸ்ட் மேட்ச். ஏன்னா டெஸ்ட் மேட்ச் இருந்தாலும் அவர் அந்த இடத்துல வேறு யாருமே ஆடாம போது இவர் விக்கெட் விடும்போது டக்கு டக்குன்னு ஒரு சிக்ஸ் ஃபோர் முதல் பந்துலேருந்தே சிக்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டார். ஸ்டார்க் பால்லாம் தூக்கி சொறிட்டார். அதனால தான் இப்போ ஆஸ்திரேலியா பயந்துட்டாங்க, ஸ்கோர் அதிகமாக போடுமே. இப்போமே டி டுவெண்ட்டி மாதிரி வந்து டெஸ்ட்டாக ஆடினா ரெண்டு வந்துடும். ஆனால் எப்போ அவுட் ஆகுனே தெரியாது. இப்போ அறுபது ரன் அவுட் ஆகிட்டு இதே பொறுமையாக இருந்தாருன்னா சீக்கிரம் அவுட் ஆகிட்டு இல்லைனாலும் ஒரு நூறு ரன் போட்டுருக்கலாம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த மாதிரி சொல்ல டி டுவெண்ட்டி டி டுவெண்ட்டி ஆடணும், டெஸ்ட்டை டெஸ்ட் மாதிரி ஆடினா தான் ரன் வருமே தவிர இந்த மாதிரி ஆடலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து வேறு யாருமே இல்லை. இவர் வரைக்கும் ஆடினது ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா அதிக ரன் அடித்து இப்போ இதுதான் அதிக ரன் அறுபத்தொரு ரன்னு, வேறு எந்த பிளேயருமே முப்பது நாற்பது ரன் தாண்டல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இவர் ஒரு எல்லா விக்கெட் போகும்போது ஒரு டக்கு டக்குன்னு ஒரு ரன் அடிச்சு ஒரு பெரிய விஷயம் தான். இவர் ஹேட்ஸ் ஆஃபே நம்ம குத்தலாம் ரிஷப் பண்ட்டுக்கு. படி சொல்லிக்கிற அளவுக்கு வேறு யாரும் இல்லை. ஜெய்ஸ்வால் மட்டும் இருபது ரன் கிட்ட அடிச்சார். மற்றபடி வேறு யாருமே இல்லை. ஜெய்ஸ்வால் தொடர்ந்து ஒரு நாலு ஃபோர் அடிச்சோன்னு ஸ்டார்க் முதல்ல முதல் ஓவர்லேயே ஓ ரெண்டு நீ இருக்குடா அப்படின்னு நினச்ச பார்த்தா தலைகீழ போட்டுச்சு. சத்தத்து என்னென்ன நடக்குதுன்னு தெரியல. நான் பதினொரு ரன்ல கண்டிப்பாக டிரான்ஸ்லேட் முடிச்சு வர மேட்ச் எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் தோணுகிறேன். விக்கெட் எடுத்தால் கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது பதினொரு ரன்லாம். பார்ப்போம் அடுத்து அடுத்து என்ன நடக்குதுன்னு உங்களை அடுத்த வீடியோவில் எடுத்து தரேன். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.